இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் தேனி தாலுகா குழு சார்பில் போதையில்லாத தேனி, போதை இல்லாத இளைஞர்கள் என்பதை உணர்த்தும் வகையில் விழிப்புணர்வு இருசக்கர வாகன பிரச்சாரம் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு இருசக்கர வாகன பிரச்சாரமானது அல்லிநகரம் கக்கன்ஜி காலனியில் துவங்கி பெரியகுளம் சாலை வழியாக நேரு சிலை பழைய பேருந்து நிலையம் வந்து நிறைவு பெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தாலுகா தலைவர் முத்துக்குமார் தலைமை வகிக்க முன்னாள் மாவட்ட தலைவர் லெனின், தாலுகா செயலாளர் நாகராஜ், மாவட்ட செயலாளர் முனீஸ்வரன், தாலுகா பொருளாளர் அறிவானந்தம், தாலுகா துணைத் தலைவர்கள் வெற்றிவேல், பால்பாண்டி, தாலுகா துணை செயலாளர்கள் நாகராஜ், பெத்தீஸ்வரன் மற்றும் தாமோதரன், ஆதீஷ்குமார், மாரீஸ்வரன், திருமாலெனின், சிவக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த விழிப்புணர்வு இருசக்கர வாகன பிரச்சாரத்தின் போது தேனி நகரில் படித்த இளைஞர்களும் படிப்புக்கேற்ற சமூக பாதுகாப்புடன் வேலை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் போக்குவரத்து நெரிசலை குறைக்க திட்ட சாலைகளை உடனே திறக்க வேண்டும் என்றும் மேம்பால பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பதாகைகள் ஏந்தியவாறு பிரச்சாரம் மேற்கொண்டனர்.
தேனி நகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க திட்ட சாலைகளை.